ஐந்தாம் வீடு, ஐந்தாம் வீடுங்கிறது பூர்வ புண்ணிய மனை, புத்திர பாக்கியம், இதை பற்றி அறிய உதவக்கூடிய ஸ்தானம். ஐந்தாம் வீட்டு அதிபதி மறைவிட ஸ்தானமான 3, 6, 8, 12 இருந்தால் பூர்வீக மனை மாற்றம் ஏற்படும். அதே போல் ஐந்தாம் வீட்டை கொண்டு மாமன் வர்க்கத்தை அறியலாம். மாமனை தெரிஞ்சுக்கணும்னா ஐந்தாம் வீடு முக்கியம். ஐந்தாம் வீட்டு அதிபதி நீசம் பெற்று புதனும் நீசம் பெற்று இருந்தால் நிச்சயமாக அவனுக்கு மாமன் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஐந்தாம் அதிபதியையும் புதனையும் சனி ராகு போன்றவை பாவக்கிரகங்கள் சேர்ந்திருந்தாலோ அல்லது சனி செவ்வாய் போன்ற பாவக்கிரகங்களால் பார்க்கப்பட்டிருந்தாலோ அவங்களுக்கும் மாமன் இல்லை அப்படிங்கிறதுக்கு வந்துடும். ஐந்தாம் இடத்தை கொண்டு குழந்தை பாக்கியத்தை அறியலாம். ஏன்னா புத்திரக்காரகன் குரு, அதுக்கு காரகக்கிரகன் குரு. அஞ்சாம் வீடு, ஐந்தாம் வீட்டு அதிபதியை ஐந்தாம் வீடு புத்திரஸ்தானம், ஐந்தாம் வீட்டு அதிபதி புத்திரஸ்தானாதிபதி, புத்திரக்காரகன் குரு. இந்த மூணையும் ஆய்வு செய்து பார்க்கணும். ஓகேங்களா? ஒவ்வொன்றுக்கும் 30 மார்க் கொடுத்து பார்க்கணும். புத்திரஸ்தானத்துக்கு 30 மார்க்கு, ஸ்தானாதிபதிக்கு 30 மார்க்கு, காரகக்கிரகமான குருவுக்கு 30 மார்க்கு. இவங்க இந்த இடங்கள் எல்லாம் பாவர் இருக்கிறாரா, பாவரான சனி செவ்வாய் ராகு கேது தேய்பிறை சந்திரன் பாவியோடு சேர்ந்த புதன் இருக்கிறாங்களா அல்லது பார்க்குறாங்களா, இந்த அதிபதிகளோடு பாவருடைய தொடர்பு இருக்கா, இது போன்ற அமைப்புகள்லாம் பார்க்கணும். சில நேரத்தில் 5ல் ராகு இருந்தால் புத்திர தோஷம். அப்போ அஞ்சாம் அதிபதி எப்படி இருக்காரு, குரு எப்படி இருக்காரு, இது போன்ற விஷயங்களில் அதுவும் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம், ராசிக்கு அஞ்சாம் இடம், இதை பார்க்கணும். இதில் கணவன் மனைவி இருவருடைய ஜாதகத்தையும் பார்க்கணும். குழந்தை பாக்கியங்கிறப்ப இருவருடைய இணைவு அதை பார்க்கணும். அதில் புத்திரகாரகன் குரு, அந்த புத்திரஸ்தானாதிபதினு சொல்லுவோம்ல, புத்திரஸ்தானாதிபதி ஐந்தாம் வீட்டு அதிபதி ஆண் வீடு அல்லது ஆண் நட்சத்திரம் ஏறி இருந்தால் ஆண் குழந்தை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பெண் வீடு பெண் நட்சத்திரம் ஏறி இருந்தால் பெண் குழந்தைகள் அதிகமாக இருக்கும். இப்போ அஞ்சாம் வீடு அப்படிங்கிறது பூர்வ புண்ணியமும் அஞ்சாம் வீடு தான். இப்போ அஞ்சாம் வீட்டு அதிபதியும் அஞ்சாம் வீட்டையும் 10, 12 கூடியவர்கள் பார்த்தாலோ அவர்களுடைய நட்சத்திரக்காலில் நின்றாலோ பூர்வ புண்ணியம் விரயம் ஏற்படும், அந்த மனையில் மாற்றம் ஏற்படும். ஓகேங்களா? அதையும் அதுதான். மாமனோட எத்தனை பேர் பிறந்தது, மாமனுக்கு சகோதரன் இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு 5க்கு 3ஆம் வீட்டை பார்க்கணும், அஞ்சாம் வீட்டுக்கு 3ஆம் வீட்டை பார்க்கணும், ஐந்தாம் வீட்டுக்கு 11ஆம் வீட்டையும் அதில் உள்ள கிரகங்கள்லாம் எண்ணி பார்த்தா அதில் மாமன் வர்க்கம் தெரிஞ்சிடும். இதில் நீசம் பெற்றிருந்தா பகை பெற்றிருந்தா அந்த கிரகங்களை நீக்கி அதுக்கு அடுத்தபடியாக சனி பார்த்தா நிறைய கிரகங்கள் இருந்தாலும் முன்னால் ஒரு மாமே பின்னால் ஒரு மாமே இருப்பாங்க, அதே சனி பார்த்தா. ஓகேங்களா? அப்போ ஐந்தாம் வீட்டுக்கு 3ஆம் வீட்டு ஐந்தாம் வீட்டுக்கு 3, ஐந்தாம் வீட்டுக்கு 11ஆம் வீட்டு அதிபதிகளை கொண்டு நம்ம சகோதரர்களை, மாமனோட கூட பிறந்த சகோதரர்களை அறியலாம்.